Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது வேக்கண்ட்டுக்கான vao assistant notification வந்து வந்தாச்சு. பட் அதுக்கு வந்து எப்படி ஃபில்லப் பண்ணுறது அப்படின்றத நம்ம கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கணும் இல்லையா? கரெக்டாக வந்து அப்ளை பண்ணால் தான் நம்ம அப்ளிகேஷன் ஃபார்மும் ரிஜெக்ட் ஆகாமல் இருக்கும், சரிங்களா? இது எல்லாமே நீங்கள் கரெக்டாக அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து கிராம உதவியாளருக்கான அப்ளிகேஷன் ஃபார்மு. இதிலே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே இதே மாதிரி தான் வந்து இருக்கும், சரிங்களா? இதை ஸ்டெப் பை ஸ்டெப் நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணுறேன். கிராம உதவியாளர் போஸ்ட்டுக்கு என்ன எலிஜிபிலிட்டிங்க, என்ன ஏஜ் லிமிட் கேட்குறாங்க, அதுக்கப்புறம் என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து கேட்பாங்க அப்படின்ற எல்லாமே நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுறோம். நீங்கள் இது எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயுமே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? உங்களுக்கு ஏதாச்சும் சர்டிஃபிகேட்ஸ் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, சரிங்களா? இந்த மாதிரி ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை வந்து அதில் வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்ல கலர் ஃபோட்டோவை ரீசெண்டாக எடுத்து தான் வந்து பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி விண்ணப்பதாரரின் பெயர், உங்களோட பெயர் என்னவோ இங்கே வந்து போட்டுக்கோங்க, சரிங்களா? எழுதிக்கோங்க. இங்கிலீஷ் ஆர் தமிழ் எதில் எதுனாலும் ஓகே. அதே மாதிரி தந்தை அல்லது கணவரின் பெயர், ஓகேவா? உங்களுக்கு க மேரிட் ஆகியிருந்தால் கணவர் பெயர் போடுங்க, இல்லைன்னா தந்தை பெயர் வந்து போட்டுக்கோங்க. இங்கே தான் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். எதுலனாச்சும் நீங்கள் ஃபில் பண்ணலாம், தமிழில் இல்லை இங்கிலீஷில் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் இருப்பிட முகவரி, நீங்கள் தற்போது எங்கே வசித்து வரீங்களோ அதனோட அட்ரஸ் வந்து எழுதுங்க, ஓகேவா? அடுத்து உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, ஏஜ், இது எல்லாமே உங்களுக்கு தெரியும், சரிங்களா? மேலா ஃபீமேலா இதுவும் தெரியும். அதுக்கப்புறம் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், ஜாதி மற்றும் உட்பிரிவு அப்படின்ட்டு, சரிங்களா? நீங்கள் வந்து இந்த பிசியா எம்பிசியா எஸ்சியா எஸ்டியான்னு போட்டுட்டு அதுக்குள்ளே உட்பிரிவு இருக்கும்ல, உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் இருக்கும். உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணித்தரேன். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே இப்போ அதை தான் வந்து கேட்குறாங்க, ஓகேவா? அதனால் வந்து அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகாமல் பண்ணணும்னா நீங்கள் அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வைங்க, சரிங்களா? தேவைப்படுறவங்க நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். நிறைய பேருக்கு பண்ணி கொடுத்துன்னு இருக்கோம், உங்களுக்கும் கண்டிப்பாக பண்ணித்தரேன். அதுக்கப்புறம் நீங்கள் சப்போஸ் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க, சரிங்களா? இல்லைன்னா வந்து நோன் கொடுத்துக்கோங்க. சப்போஸ் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் நீங்கள் அந்த அடையாள அட்டையை வந்து இணைக்கப்பட வேண்டும் அப்படின்ட்டு தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இது வந்து செகண்ட் பேஜ். இதில் என்னென்னலாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதரவற்ற விதவையா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. எஸ்ன்னா எஸ்ன்னு கொடுங்க. எஸ்ன்னு கொடுத்து டெஸ்டியூட் விடோக்கான டாக்குமெண்ட்டும் வந்து சர்டிஃபிகேட் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அதுவுமே வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்குங்க.
தேவைப்படுறவங்க சொல்லுங்கள், சரிங்களா? அதே மாதிரி முன்னாள் இராணுவத்தினர் அது வந்து எஸ்ன்னா எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா நோன் கொடுத்துக்கோங்க, சரிங்களா? எதனா ஒரு ஆப்ஷன் தான் வந்து கொடுக்கணும். அதே மாதிரி நீங்கள் பணியிடம் கோரும் கிராமம், ஓகேவா? நீங்கள் எந்த இப்போ நிறைய கிராமத்தில் வந்து வேக்கண்ட் இருக்கும் உங்கள் தாலுக்காவில், ஒரு பத்து கிராமத்தில் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எந்த கிராமத்துக்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணி கொடுங்க, சரிங்களா? அதான் வந்து அவங்க கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இருப்பிட மாவட்டம், வட்டம், கிராம விவரங்கள், அதாவது உங்களோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் தான். நீங்கள் வந்து தற்போது இப்போ எந்த மாவட்டத்தில் இருக்கீங்களோ அந்த மாவட்டத்தை வந்து கொடுங்க. அதற்கான நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டும் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்களோ அதுக்கு நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டும் வந்து வாங்கிக்கோங்க. தேவைப்படுறவங்க சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன், சரிங்களா? அதுவுமே வந்து வாங்கிக்கோங்க. பிறந்ததுலேருந்தே ஒரே அட்ரஸில் இருக்காங்கன்னா ரொம்ப ஈஸியாக அவங்களுக்கெல்லாம் வாங்குறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருப்பிட வட்டம், இப்போ நீங்கள் எந்த தாலுகாவில் இருக்கீங்களோ அது, அதுக்கப்புறம் இருப்பிட கிராமம், சரிங்களா? இரு இப்போ எந்த கிராமத்தில் இருக்கீங்களோ அதனோட கிராம பேர், இதெல்லாம் ஈஸியாக வந்து ஃபில்அப் பண்ணலாம். அதுக்கடுத்து தொடர்பு விவரங்கள், இதில் வந்து மொபைல் நம்பரு, அதுக்கப்புறம் இமெயில் ஐடி, இதுக்கு தெளிவாக வந்து எழுதிக்கோங்க. இமெயில் எல்லாமே வந்து ஸ்மால் லெட்டரில் தான் வரும், அதை வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து கேட்குறாங்க. இந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனில் நீங்கள் டென்த்து பாஸ் ஆர் ஃபெயில் எதுவாக இருந்தாலும் ஓகே, ஓகேவா? அதை வந்து எழுதிக்கோங்க. சப்போஸ் ஃபெயிலாக இருந்தால் எழுதிக்கோங்க, இல்லைனா உங்களோட அதிகபட்ச கல்வி தகுதி கூட இங்கே வந்து எழுதலாம், சரிங்களா? ஆனால் டாக்குமெண்ட்ஸ் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதற்கான டென்த்து மார்க் ஷீட்டு, அதுக்கப்புறம் நீங்கள் டிகிரி படிச்சிங்களோ என்ன படிச்சிங்களோ அதை கூட தேவையானன்னா அட்டாச்மெண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிரைவிங் ஸ்கில் டீட்டெயில்ஸ் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க பாருங்கள். அதாவது உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட தெரியுமான்னு கேட்குறாங்க. எஸ்ன்னா எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா நோன் வந்து கொடுங்க, சரிங்களா? பெரும்பாலும் வந்து எஸ் கொடுங்க, ஏன்னா சைக்கிள் ஓட்டும் திறன் அது பொதுவாக எல்லாருக்குமே தெரியும், ஓகேவா? அண்ட் இப்போ யாரும் வந்து அதை பயன்படுத்துறது இல்லை அப்படின்றப்போ நீங்கள் மேபி எஸ்ன்னே வந்து கொடுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இருசக்கர மோட்டார் வாகனம் ஓட்டும் திறன் பெற்றவரா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதாவது டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோன் கொடுங்க. ஏன்னா வந்து இங்கே வந்து பாருங்கள் உரிம நகல் இணைக்கப்பட வேண்டும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? நீங்கள் அந்த டிரைவிங் லைசன்ஸ் இருக்குது இல்லையா, அதனோட டாக்குமெண்ட்ஸ் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, ஜெராக்ஸ் காப்பி, ஓகேவா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் நம்பர், ஓகேவா? ஓட்டுநர் உரிமை எண் அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க, அதையுமே வந்து இங்கே எழுதணும். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா வேலிடிட்டி டேட் வந்து கேட்டிருக்காங்க, ஓகேவா? எக்ஸ்பிரி எப்போ ஆகுதோ அதிலே டேட்டு போட்டிருக்கோம், டேட்டு வந்து மென்ஷன் பண்ணி எழுதுங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எந்த கிரா கிராமமோ அதை வந்து வேணால் போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து நாள் பார்த்தீங்கன்னா எந்த டேட்டில் அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த டேட்டு இங்கே வந்து உங்களோட சிக்னேச்சர் வந்து போடுற மாதிரி இருக்கும், சரிங்களா? இவ்வளோ தான் அப்ளிகேஷன் ஃபார்மு. சிம்பிளாக தெளிவாக வந்து கேட்டிருக்காங்க. நம்மளும் வந்து ஈஸியாக ஃபில்அப் பண்ணி சென்ட் பண்ணலாம். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்துது எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு காமிச்சேன். மற்ற மாவட்டத்துதும் வந்து இதே மாதிரி தான் வந்து இருக்கும், சரிங்களா? வேறு மாதிரி இருந்தால் சப்போஸ் ரிலீஸ் பண்ணால் நான் வேணால் அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? அதுக்கு தனியாக அப்டேட் பண்ணுறேன். இப்போ இதற்கான கல்வி தகுதியுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதுதான் நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். எஸ்எஸ்எல்சி டென்த்து பாஸ் அல்லது ஃபெயிலாக இருக்கிறவங்க தாராளமாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பாஸ்னாலும் அப்ளை பண்ணலாம், ஃபெயில்னாலும் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதர தகுதிகள் மற்ற குவாலிஃபிகேஷன்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதே தாலுக்காவில் வந்து வசிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதான் அந்தந்த தாலுக்காவில் இருக்கிற வேக்கன்சிக்கு தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். சரிங்களா? அதே மாதிரி தமிழை வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதை அதே வட்டத்தை வந்து சேர்ந்தவங்களாக இருக்கணும், அதாவது அதே தாலுக்காவில் வசிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிரந்தரமாக வந்து வசித்து வரணும் அப்படின்றதையும் வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் கிராமத்தில் வந்து வேக்கண்ட் வந்து இருந்துச்சு, நீங்கள் அந்த கிராமத்துக்கு உங்கள் கிராமத்துக்கே அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து கொடுக்கப்படும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? மற்ற கிராமத்துக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம் உங்கள் தாலுக்காவில், பட் உங்கள் கிராமத்திலே பண்ணிங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வயது வரம்பு. ஓகேவா? குறைஞ்சபட்சம் வயசு வரம்பு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு வயசு வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து ஓசி கேட்டகரியாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு, பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டியாக இருந்தால் முப்பத்தி ஏழு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்னு முன்னாள் இராணுவத்திற்குன்ட்டு தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இவ்வளோ தான் ஈஸியாகவே வந்து ஃபில்அப் பண்ணலாம் நீங்கள். ஓகே, இன்னொரு முக்கியமானது இதில் நம்ம எந்த அட்ரஸுக்கு வந்து சென்ட் பண்ண போகிறோம் அப்படின்றது ஒன்று இருக்குது இல்லையா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதுலேயே பாருங்கள், பெறுநர் வட்டாட்சியர் டேஷ் வட்டம் செங்கல்பட்டு மாவட்டம்னு போட்டாங்க. ஓகேவா? அதாவது அந்தந்த தாலுகா ஆஃபீஸுக்கு தான் அனுப்பணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகேவா? நீங்கள் வந்து இதில் வந்து தாராளமாக வந்து எழுதிக்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு போஸ்ட் கவர் வந்து வாங்கிக்கோங்க, ஒரு ரூபா ரெண்டு ரூபா இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அனுப்புனர், ஃபஸ்ட்டு வந்து அனுப்புனர் அப்படின்ற மாதிரி எழுதிக்கோங்க. இதில் வந்து உங்களோட அட்ரஸ்ஸு, ஃபஸ்ட்டு வந்து உங்களோட நேமு, சன் ஆஃப்னு போட்டு உங்களோட அப்பா பேர், அதுக்கப்புறம் வீட்டோட எண் வந்து எழுதிக்கோங்க. ஓகேவா? எண்ணுன்னு போட்டு வீட்டோட நம்பர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களோட கிராமம், தாலுக்கா, அதுக்கப்புறம் மாவட்டம், பின்கோடு, வேணுன்னா செல் நம்பர் வந்து எழுதிக்கோங்க. டீட்டெயிலாக தெளிவாக இருக்கிறதுக்காக சொல்கிறேன். அதுக்கடுத்து அனுப்புனராக முடிஞ்சிச்சா பெறுநர். ஓகேவா? பெறுநரில் தான் வந்து சும்மா உயர்திரு வட்டாட்சியர் அவர்கள். ஓகேவா? உயர்திரு வட்டாட்சியர் அவர்கள். அப்புறம் எந்த இதுக்கு வட்டாட்சியர் அப்படின்ட்டு வட்டம் தாலுகான்னால ரெண்டு எல்லாம் சேம் தான். சரிங்களா? என்ன தாலுக்காவோ அந்த தாலுகா வந்து எழுதிக்கோங்க. அதுக்கு அடுத்து மாவட்டம் வந்து எழுதிக்கோங்க. ஓகேவா? இவ்வளோ எழுதுனாலே போதும். எவ்வளோ ஸ்டாம்புன்ட்டு ஸ்டாம்ப் ஓட்டணும் அப்படின்ட்டு போஸ்ட்டு போஸ்ட் ஆஃபீஸ்லேயே சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த போஸ்ட் ஆஃபீஸில் கேட்டு நீங்கள் வந்து ஸ்டாம்ப் ஒட்டி இங்கே பேஸ்ட் பண்ணி சென்ட் பண்ணுங்கள். இதில் வந்து எல்லா டாக்குமெண்ட்ஸும் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணுங்கள். ஜெராக்ஸ் வைங்க, எதுவுமே ஒரிஜினல் வைக்காதீங்க. சரிங்களா? பெரும்பாலும் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிவிட்டேன். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு அந்த கம்யூனிட்டி, நேட்டிவிட்டி, ஆதரவற்ற விதவை அதெல்லாம் அப்ளை பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி தரேன். இந்த விஏஓ ரிலேட்டடான சிலபஸ்ஸு, மெட்டீரியல்ஸு எல்லாமே வந்து நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ண போகிறோம். அது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்டு முக்கியமாக நம்ம சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.